Hi guys, welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு மூணு ஆர்டரை நம்ம பேக் பண்ண போகிறோம். இந்த ஆர்டரை பேக் பண்ணிக்கிட்டே இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு three hundred rupees combo kit வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து five hundred rupees combo kit வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் செவன் கலர் ஜெல்லி பீட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது மூணையும் தான் நம்ம வந்து இன்றைக்கி பேக் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. நானும் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் சிஸ்டர். எனக்கு இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கனால எனக்கு வந்து ரொம்ப வந்து மன உளைச்சல் ஆகுது. இதில் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகுற மாதிரி எனக்கு இருக்குது. நானும் நீங்கள் சொல்கிற மாதிரி ரெகுலராக நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். வியூஸ் ரொம்ப பெருசாக வரமாட்டேங்குது, சப்ஸ்கிரைபரும் வரமாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் நல்லா போடுறேன்னா நல்லா போடலையான்னு கூட எனக்கிட்ட வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஏதாச்சும் பண்ணணுன்னு ஆசையாக இருக்குது, ஆர்வமாக இருக்குது. ஆனால் என்னால் வந்து பண்ண முடியலை. நீங்கள் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ நாள் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட அனுபவத்தை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டியும் இந்த மாதிரி நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்க நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். ஸோ அவங்களுக்காண்டியும் இந்த வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்மளோட சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து ரொம்ப சீரியஸாலாம் நான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், ஃப்ரீயாக இருக்க டைமிங்கில் பசங்களை வச்சு நம்ம வீடியோ ஏதாச்சும் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப்பில் நிறைய பேர் வீடியோலாம் பார்த்து எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஸோ நம்ம மாதிரி விளாக்லாம் எடுத்து போடலாம், அந்த மாதிரி சமைக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இதை ரொம்ப சீரியஸாக இல்லை, ஒரு விளையாட்டுத்தனமாக தான் இந்த சேனலை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு பேர் கூட நான் வந்து ப்ராப்பராக இந்த சேனலுக்கு வைக்காமல், ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன் இதுக்கு பேர் நம்ம தேடுறோம் அப்படின்னு சொல்லி நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். எந்த பேரும் எனக்கு புதுசாக வந்து கிடைக்கல. நான் என்ன பண்ணேன், என்னோடய பசங்க, என்னோடய பேர், என் ஹஸ்பண்ட் பேர்லாம் அந்த ஃபஸ்ட் லெட்டரை மட்டும் எடுத்து T T M B channel அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணி அதில் நான் வீட்டில் நடக்கிற சின்னதாக ஒரு விலாகு, இந்த மாதிரி குக்கிங் வீடியோ, இது மாதிரிலாம் ரெகுலராக நான் வந்து போட ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது நான் இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதை தான் நம்ம செய்யணும், இப்படி தான் வீடியோ போடணும், அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து வீடியோ வந்து நிறைய பேரோட வீடியோஸ் வந்து இந்த மாதிரி சேனல் வந்து எப்படி க்ரியேட் பண்ணணும், எப்படி தம்ப்லைன் செட் பண்ணணும், எப்படி வந்து வீடியோ எடிட் பண்ணணும், ஸோ இதெல்லாம் வந்து நான் யூடியூப்பில் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ கற்றுக்கிட்டு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நான் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதில் நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கும்போது எனக்கு இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம இனிமேல் நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுக்கணும், நல்ல வீடியோவை போடணும் அப்படின்லாம் இதுக்கு வந்து நான் யோசிக்க ஆரம்பித்தேன். வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப வர ஆரம்பித்தோடனையும் என்னோடய சேனலை வந்து நான் எல்லார்ட்டையும் வந்து நான் சேனல் வச்சுருக்கேன், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் சொல்லி என்னோடய ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ், நான் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் எல்லார்ட்டையும் வந்து சொல்லி அவங்களோட ஃபோனை வாங்கி நானே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருவேன். ஸோ அந்த மாதிரிலாம் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த வந்து இந்த மாதிரி தான் வந்து செய்வாங்க. ஸோ நம்மக்கிட்ட கமெண்டில் கே மெசேஜ் பண்ணியிருந்த சிஸ்டரும் அதை தான் நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னோடய சேனலை வந்து யாரும் வந்து க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, நானாக சொல்லி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி தான் இருக்கும். ஸோ நானுமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நம்ம கேட்டு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது வேஸ்ட்டு தான். ஸோ நம்ம சேனலை பிடிச்சி அவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம போகிற வீடியோவை அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா நம்மளோட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க. ஆனால் நம்மளோட வீடியோஸை வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. ஸோ அது வந்து வேஸ்ட்டு தான். சப்ஸ்கிரைப் பண்ணுறது முக்கியம் கிடையாது, நம்ம போடுற வீடியோஸை வந்து முதல்ல அவங்க வந்து பார்த்துருக்கணும். ஸோ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வாட்ச் ஹவர்ஸ் தான் மெயினாக இருக்கணும். ஸோ அதுக்கு அவங்க வந்து பிடிச்சி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து வரும், நம்ம போடுற வீடியோவை அவங்க வந்து ரெகுலராக பார்ப்பாங்க. அதனால் ஒரு விஷயம், யாருமே வந்து சேனலை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா யாரையும் வந்து கேட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லாதீங்க. ஸோ அவங்களே பிடிச்சி அவங்க வந்து சப்ஸ்கிரை ஒரு ஸ்டேட்டஸ் வைங்க, அவங்ககிட்ட சொல்லுங்கள். ஆனால் வந்து ரொம்ப வற்புறுத்தி யாரையும் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லாதீங்க. ஏன்னா அந்த சப்ஸ்கிரைபர் வேஸ்ட்டு தான். ஸோ நம்மளோட சேனலை பார்த்து அவங்களுக்கு பிடிச்சி நம்மளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அந்த சப்ஸ்கிரைபர் நம்மளோட வீடியோஸை பார்ப்பாங்க. அப்புறம் எனக்கு வந்து என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடணும் அப்படின்னே தெரியல. ஸோ எனக்கு வந்து கிடைக்கிற கண்டென்ட்லாம் நான் எடுத்து வீடியோ போட்டுட்ருந்தேன். ஸோ குக்கிங் போட்டுட்ருந்தேன், அப்புறம் வந்து விளாக் போடுவேன், நிறைய டிப்ஸ் போட்டேன், அதுக்கப்புறம் கிராஃப்ட் ஐட்டம் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போட்டேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு என்னென்னலாம் தோணுச்சோ அந்த மாதிரி நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருந்தேன். இப்போ போட்ட வீடியோஸில் ஒரு சில வீடியோஸ்லாம் நல்லா ரீச் கிடச்சிச்சு. ஸோ அதில் தான் நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளோட சேனல் வந்து அதுக்கப்புறம் தான் டெவலப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டென்ட் போட்டால் தான் நல்லா வரலாம் அப்படிலாம் கிடையாது. நமக்கே தெரியாது, நானே அப்படி தான் போட்டுட்ருப்பேன். ஸோ இந்த கண்டென்ட் போடுறோம் நல்லா வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க கண்டென்ட்க்கு வந்து நிறைய வியூஸ் போகாது, நிறைய சப்ஸ்கிரைபர் வரமாட்டாங்க. ஆனால் ஏதோ நம்ம ஏதோ போடுவோம் அப்படின்னு போடுற வீடியோஸ்க்கு நல்ல ஒரு சப்ஸ்கிரைபர் வரும், நல்ல ஒரு ரீச் கிடைக்கும், நல்ல ஒரு வியூஸ் வருவாங்க. ஸோ அதை வந்து நம்ம கணிக்கவே முடியாது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தோம்னா ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து நல்ல ஒரு ரீச் கிடச்சிரும். ஸோ அதில் வந்து நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஏற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருங்க. நம்மக்கிட்ட கேட்ட க நம்மக்கிட்ட கேட்டிருந்தவங்க கூட ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டிருக்கீங்க. நீங்கள் வந்து போட்டுகிட்டே இருங்க, நான் கண்டிப்பாக நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். நம்மக்கிட்ட அவங்க கேட்டது வந்து என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு என்னோடய ரிலேட்டிவ் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா என் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுவே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. நான் நல்லா போடுறேன்னா நல்லா போடலைன்னா கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கும் அப்படி தான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கும் ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுட்டு அதை வந்து யாராவது பாராட்ட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஏங்குவோம். ஸோ எனக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அந்த ஏக்கம் இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு யாராவது நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு வந்து நமக்கு தோணும். சில பேர் வந்து மனசார பாராட்டுவாங்க. ஸோ உன்னை என்னமோ நினச்சேம்மா, ஆனால் உனக்கு இவ்வளோ தெரியுது அப்படின்னு சொல்லி மனசார பாராட்டுவாங்க. சில பேர் வந்து உனக்கு இதெல்லாம் தெரியுதா அப்படின்னு சொல்லி மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒரு ஒன்று பாராட்டுற மாதிரி நடிப்பாங்க. சில பேருக்கு பாராட்ட மனசே வராது. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளை சுற்றி இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சில நேரத்தில் நமக்கே தோணும், நம்ம வந்து வீடியோ போடுறது சரியில்லையா, நம்ம பேசுகிற விதம் சரியில்லையா, நம்ம க நல்ல கண்டென்ட்டில் போடலையா அப்படிலாம் நமக்கு தோணும். நம்ம வீடியோவே போடலாம் வேணாம் அப்படின்லாம் நான் நிறைய தடவை நினச்சிருக்கேன். ஸோ நினச்சிட்டு அதுக்கப்புறம் ஸோ நம்ம போடுவோம், நம்ம போட்டுகிட்டே இருப்போம். ஒரு நான் வந்து நினச்சது ஒரு வருஷம் நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம், அதில் எதுவும் வந்து நமக்கு இது பண்ணல அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம அதை விட்டுறலாம் அப்படின்னு தான் நான் வந்து இது பண்ணேன். ஸோ ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து வீடியோ போடாமல் இருப்பேன், எதுவுமே வியூஸ் வரல, சப்ஸ்கிரைபர் வரலாம், போடாமலாம் இருந்திருக்கேன். அப்புறம் எனக்கே தோணும், சரி போடுவோம், போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ போட ஆரம்பிப்பேன். கண்டென்ட்லாம் கொஞ்சம் நல்லா கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ க நான் போடுற கண்டென்ட்டை வந்து கொஞ்சம் மாற்றினேன். விலாகு குக்கிங்கை மட்டும் நம்ம போடாமல் வேறு ஏதாவது நம்ம வந்து நம்ம நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து பிடிக்கிற மாதிரி ஏதாவது நம்ம யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும், அப்போ அப்போ தான் நம்மளோட வீடியோ பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து நிறைய வந்து டிப்ஸ் வீடியோ வந்து நிறைய போட ஆரம்பித்தேன். ஸோ அந்த டிப்ஸ் வீடியோவில் நல்ல ஒரு ரீச் ரீச் கிடச்சிச்சு நமக்கு. அதுலேருந்து நமக்கு வந்து நம்ம இந்த டிப்ஸ் வீடியோ போட ஆரம்பித்ததுலேருந்து நமக்கு வந்து நமக்கு வாட்ச் ஹவர்ஸும் நமக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம், சப்ஸ்கிரைபரும் ரீச் பண்ணிட்டோம். ஸோ ஒம்பது மாதத்துலேயே நமக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து நம்ம மானிடேஷனுக்கும் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ அதிலேருந்து நம்ம வந்து நல்ல ஒரு வீடியோஸாக நிறைய போடணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து வீடியோ போட்டுகிட்டே இருந்தோம். ஸோ பா போட்டுகிட்டே இருக்கும்போது தான் எனக்கு வந்து இந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸ் வந்து நான் வந்து வீட்டில் நிறைய பேரோட வீடியோ பார்த்துட்டு தான் நான் வந்து இதில் வீட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வீட்டில் ஸ்டார்ட் பண்ணி நம் பக்கத்தில் நான் கேட்குறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருந்தேன். ஸோ ஆன்லைனில் எனக்கு வந்து பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. என்ன ரீசன் அப்படின்னா எனக்கு வந்து எப்படி கொரியர் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியலை. ஸோ திடீர்னு நம்மக்கிட்ட வந்து ஆர்டர்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம அதை எப்படி ப்ராப்பராக கொரியர் பண்ணுறது, கொரியர் பண்ணுறது கஷ்டமோ அப்படின்லாம் நினச்சி நான் வந்து ரொம்ப நாள் வந்து வீடியோவே போடாமல் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இதை வந்து எப்படியெல்லாம் கொரியர் பண்ணலாம், கொரியர் வந்து எத்தனை நாளில் போய் சேரும், எவ்வளோ அமௌண்ட் வந்து வாங்குவாங்க, ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி, ஸோ தெரியாமல் ஒன்று வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் இந்த நம்மளோட சேனல்லே நான் இதை பற்றி வீடியோஸ் போட ஆரம்பித்தேன்.
நம்ம வீடியோஸ் போட்டதுக்கப்புறம் நமக்கு நல்ல ஒரு ஒரு ரீச் கிடச்சிச்சு. நிறைய கஸ்டமர் வந்து நமக்கு வந்தாங்க. என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ நமக்கு ஆர்டர்ஸும் நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. இப்படி தான் என்னோடய சேனலை நான் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டேன். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே நமக்கு வந்துட்டு தான் இந்த சேனலை இவ்வளோ தூரம் நம்ம வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்தோம். இது வந்து இதோட நிறைய வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய டெவலப் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு பெரிய சேனலாக வந்து எனக்கு கொண்டு போகணும் ரொம்பவே ஆசை. ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்பவே தேவை. ஸோ எனக்கு ப்ளீஸ் வந்து நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளை தெரிஞ்சவங்க நமக்கு முன்னாடி பாராட்டுறதோட நம்மளை யாருன்னே தெரியாதவங்க நம்மளை பாராட்டுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மையான பாராட்டு. ஸோ நான் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த யாராச்சும் நமக்கு வந்து ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட மாட்டாங்களா அப்படின்லாம் ஏங்கியிருக்கேன். ஆனால் இப்போ நான் எவ்வளோக்கு எவ்வளோ இது பண்ணேனோ அதுக்கு என்னோடய ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு வார்த்தைக்காக நான் எவ்வளவோ ஏங்கியிருக்கேன். நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுறீங்க, சூப்பராக போடுறீங்க, நீங்கள் பேசுகிறது நல்லாயிருக்கு. ஸோ அப்படி நிறைய வந்து நமக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. ஸோ அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நம்ம வந்து அன்றைக்கி ஒரு கமெண்ட்டுக்காண்டி நம்ம ஏங்கணும், இன்றைக்கி நம்மளை தெரியாதவங்க நம்ம வந்து இவ்வளோ கமெண்ட் வந்து நமக்கு பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து கமெண்ட் வந்து நம்மளை தெரிஞ்சவங்க நம்ம பண்ணலை அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்மளை யாருன்னே தெரியாதவங்க நம்மளை கமெண்ட் பண்ணாதான் அதுதான் வந்து நமக்கு உண்மையான பாராட்டு. ஸோ நம்மளை கமெண்ட் பண்ணி உங்களோட வீடியோ சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மையான பாராட்டு. ஸோ அது கண்டிப்பாக உங்கள் சேனல் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் மனம் தளராமல் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து நீங்களும் அடைவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.